இந்த முன்மாதிரியை நாம் எல்லாம் போற்றி புகழ்வதற்காக மாத்திரமல்லாமல் பின்பற்றத்தகுந்த ஒரு முன்மாதிரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்கிறார்கள். நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் பல கூட்டங்களில், நபி வழி தொழுகை, நபி வழி திருமணம், நபி வழி ஜனாசாவை தாண்டிய அடுத்த நபி வழியை பிரகடனப்படுத்தி நாம் செயல்படுத்தக்கூடிய வாழ்வியல் வழிமுறைகள் எங்கே இருக்கிறது? இலக்கியத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடியவருக்கு பொருளாதாரம் தெரியாது, பொருளாதாரம் தெரியக்கூடியவருக்கு அரசியல் தெரியாது, அரசியல் தெரிபவருக்கு ஆன்மீகம் தெரியாது, ஆன்மீகம் தெரிவதற்கு கல்வி தெரியாது. ஆனால் எல்லா துறைகளிலுமே உச்சநிலையில் இருந்து அதற்கு வழிகாட்டுதலை வழங்கி இருக்கின்ற கூடிய ஒரு அழகிய முன்மாதிரி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய. தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இங்கே பெரியார் போன்ற தலைவர்கள், அம்பேத்கர் போன்ற புரட்சியாளர்கள், மார்க்ஸ் லெனின் போன்ற உலக தலைவர்கள், எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாலும் நீங்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய முகமது நபியை ஏன் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று சொன்னால், போர்க்களத்திலே 2 முறை பெருமானாரை எதிர்த்து நிற்க, மாமனார் களத்திலே மருமகன் எதிரியாக வரக்கூடிய ஒரு களத்திலே கற்பனை செய்து பாருங்க, பிள்ளை கட்டின மருமகன் எதிர, மாமனார் இந்த பக்கம், கைதியா மருமகன், அந்த தீர்ப்பை வழங்கக்கூடிய இடத்திலே மாமனார். மரணத்திலும் ஒரு முன்மாதிரி. எப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்திலிருந்து மரணமடைய வேண்டும்? நமக்கு மரணம் எப்படி வரும்? வீதியிலா, சாலையிலா, மருத்துவமனையிலா, எப்படி, எங்கே, எந்த நிமிடம், எப்படி நாம் மரணம் பட போகிறோமோ தெரியவில்லை. ஆனால் மனைவியின் மடியிலே தலை சாய்த்து பெரும்பிரியத்துடன் அளவிலா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையுடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், அவர்களை பின்பற்றியவர்கள், தோழர்கள், தொடர்ந்தவர்கள், இந்த அவையில் அமர்ந்து இந்த உரையை கேட்கக்கூடியவர்கள், காணொலி வாயிலாக உரையை கேட்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இன்று நிறைவேற்றுமாக என்ற பிரார்த்தனை இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து. அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் மாநில துணைத் தலைவர் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் அவர்களே, பெரம்பூர் கிளை தலைவர் அன்பு சகோதரர் அஜீஸ் லுத்துல்லா சாஹிப் அவர்களே, இங்கே வருகை சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் செலவத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் பெரம்பூர் கிளை ஒரு அருமையான மாடலை இன்றைக்கு பிரகடனப்படுத்தி இருக்கிறது. சீராவின் ஒளியிலே நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு நினைவூட்டலை தொடர் சொற்பொழிவின் வாயிலாக இங்கே ஒரு அற்புதமான ஏற்பாட்டை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதற்காக பெரம்பூர் கிளை சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, பிரார்த்தனையை நான் முதற்கண் புரிந்து கொள்கிறேன். அன்பு நபிகளார் ஒரு அழகிய முன்மாதிரி என்ற ஒரு மாபெரும் தலைப்பு. இந்த தலைப்பையே தொடர் உரையாக 8 நாட்களுக்கும் நிகழ்த்தி விடலாம். ஆனால் அதை மிகச் சுருக்கமாக அந்த முன்மாதிரியை எடுத்து வைக்குமாறு நான் இங்கே பணிக்கப்பட்டிருக்கின்றேன். திராவிடன் மாடல் திராவிட மாடல் அரசு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாளிலே இந்த மாடல், மனிதகுலத்தின் மாடல், பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மாடல், ஒரு அழகிய ஒரு முன்மாதிரி. இந்த முன்மாதிரியை நாம் எல்லாம் போற்றி புகழ்வதற்காக மாத்திரமல்லாமல் பின்பற்றத்தகுந்த ஒரு முன்மாதிரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்கிறார்கள். எனவேதான் சமத்துவம், சமூக நீதி என்ற கோட்பாட்டிற்கெல்லாம், திராவிட மாடலுக்கெல்லாம் முந்திய மாடலாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாடலில் இருந்து பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை இங்கே சொல்வதற்கான இந்த வாய்ப்பை நாம் எல்லாம் மிக ஆழமாக பின்பற்றுவதற்காக ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சில தலைவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சில பகுதிகளை பின்பற்றலாம். அவருடைய வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பின்பற்ற முடியாது. அவர் ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பார். ஒரு பேச்சிலே அவர் முன்மாதிரியாக இருப்பார். ஆனால் அவருடைய வாழ்வின் பிற பகுதிகளை நீங்கள் அவர்களை முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் வாழ்வு முழுவதுமாக பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். இந்த முன்மாதிரியும் நாம் எடுத்துக்கொள்வதல்ல. இந்த இறைவன் இறை தூதராக பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான். அந்த இறைவன் சொல்கிறான், உண்மை யாதெனில் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி இருந்தது. உங்களில் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறவராகவும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுபவராகவும் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், எனவே நீங்கள் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகிய முன்மாதிரியாக நீங்கள் கொள்ள வேண்டும். ஆனால் வாய்ப்பு கேடு என்னவென்று சொன்னால், இந்த முன்மாதிரியை, பெருமானார் என்ற அந்த அழகிய முன்மாதிரியை வாழ்வு முழுவதும் பின்பற்றத்தகுந்த ஒரு பெருவாழ்வை வழிபாட்டுடன் சுருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அவலத்தை முஸ்லிம் சமுதாயம் கை கொண்டதனால் முஸ்லிம் சமுதாயத்துடைய பின்னடைவு இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. தொழுகையில் யார் முன்மாதிரி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்களோ, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அதே போல நீங்கள் தொழுங்கள். தொழுகையில் நாம் யாரை முன்மாதிரியாக வைக்கிறோம்? அந்த அழகிய மாடல் எங்கே இருக்கிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தக்பீர் கட்டினார்களோ, எப்படி ருக்கு செய்தார்களோ, எப்படி அத்தஹியாத்தில் இருந்தார்களோ, அவர்கள் விரல்களை அசைத்தார்களா, விரலை அசைத்தார்களா, அசைக்கவில்லையா, அவர்கள் எப்படி ருக்குவிலே இருந்தார்கள் என்பதெல்லாம் வாத விவாதங்களாக அவர்களை பின்பற்ற வேண்டும் என்ற பெரும் அளவிலே அதை நாம் வாத விவாதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே எப்படி தொழுகைக்கு நபி அவர்கள் முன்மாதிரியோ, அதே போல நோன்புக்கும் நபி அவர்கள் எப்படி இஃப்தார் இருப்பதற்கு சொன்னார்கள், எச்சிலை விழுங்கலாமா விழுங்கக்கூடாதா, என்ற அந்த வழிபாட்டில் பெருமானாரை முன்மாதிரியாக கொள்ளக்கூடியவர்கள். ஹஜ் செய்வது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இஹ்ராம் கட்டினார்கள், கல்லை எப்படி முத்தமிட்டார்கள், எப்படி வலம் வந்தார்கள், அந்த தவாபிலே எதெல்லாம் ஓதினார்கள் என்பதையெல்லாம் கூர்ந்து அந்த முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகின்ற சமுதாயம். திருமணத்திலே பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருமண வாழ்வை அமைத்து தந்தார்கள், அந்த திருமண நிக்காஹ்வை எப்படி நடத்துவது, திருமண வாழ்க்கை அல்ல, திருமண வைபவத்தை எப்படி நடத்துவது, இதையும் பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக வாத விவாதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இறந்து விட்டால் அந்த ஜனாசாவை எப்படி தொழ வைப்பது, அதற்கும் பெருமானாருடைய அந்த முன்மாதிரியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிலும் நாம் ரொம்ப எளிமையாக சுருக்கமாக சொல்வது என்று சொன்னால், நபி வழி தொழுகை, நபி வழி திருமணம், நபி வழி ஜனாசா. அதை இவ்வளவு விளக்கமா சொல்றேன். இந்த மூன்றிலும் நமக்கு நபி வழி தேவை இருக்கிறது, நபிகளாருடைய முன்மாதிரி. ஆனால் நபிகளார் தொழுகைக்கு மட்டும் வழிகாட்ட வந்தவர்களா? தொழுகைக்கு மட்டும் முன்மாதிரியாக இருந்து நடைமுறைப்படுத்தி காட்டியவர்களா? வெறும் ஜனாசா தொழுகை நடத்தி காட்ட வந்தவர்களா? திருமணம் நடத்தி இந்த திருமண குத்பாக்களை நிகழ்த்தி வைக்க வந்தவர்களா? ஆனால் நபி வழி திருமணம், நபி வழி தொழுகை, நபி வழி ஜனாசா என்று போடக்கூடிய நாம், நபி வழி வியாபாரம் என்று போடக்கூடிய கல்வி, எங்கேயாவது ஒரு வணிக நிறுவனத்தை நாம் பார்த்திருக்கிறோமா? எங்காவது நபி வழி அரசியல் என்று சொல்லக்கூடிய தகுதி உள்ள ஒரு தலைவன் இன்றைக்கு இருக்கிறாரா? நாங்கள் நபி வழியில் தான் அரசியல் செய்வோம், நாங்கள் உங்களை பின்பற்ற வந்தவர்கள் அல்ல. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியலை நடத்தி காட்டவில்லையா? ஆட்சி நிகழ்த்தி காட்டவில்லையா? அதில் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இல்லையா? நாங்க தொழுகைக்கு நபி எடுத்துக்கிடுவோம், ஜனாசாக்கு எடுத்துக்கிடுவோம், திருமண வைபவத்துக்கு வாழ்க்கைக்கு அல்ல எடுத்துக்கிடுவோம். நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் பல கூட்டங்களில், நபி வழி தொழுகை, நபி வழி திருமணம், நபி வழி ஜனாசாவை தாண்டிய அடுத்த நபி வழியை பிரகடனப்படுத்தி நாம் செயல்படுத்தக்கூடிய வாழ்வியல் வழிமுறைகள் எங்கே இருக்கிறது? நபி வழி கல்வி நிலையங்கள் போட முடியுமா? நம்முடைய கல்வி நிலையங்கள்ல போட்டா வாங்க முடியுமா? டொனேஷன் வாங்க முடியுமா? அங்குள்ள கல்வி முறைகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? எனவேதான் இந்த வாழ்வு முழுவதும் பின்பற்ற தகுந்த ஒரு பெருவாழ்வு, எல்லோரும் பின்பற்ற தகுந்த, எல்லாராலும் பின்பற்ற முடிகின்ற ஒரு வாழ்வு. எனவே பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வு முழுவதற்கும் வழிகாட்டியவாக வந்தவர்கள். அவருடைய வாழ்வு முழுவதும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. இதிலெல்லாம் அவர்கள் முன்மாதிரி. குடும்பத்தில் அவர்கள்தான் முன்மாதிரி. இங்கே மிக முக்கியமான ஒரு கூற்றை சகோதர சமுதாய சொந்தங்கள் கவனிக்க வேண்டும். அவரிடம் நாம் சொல்ல வேண்டும், ஆன்மீகத்தில் உச்சநிலையை அடைந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் துறவரம் மேற்கொள்ளக்கூடியவர்களா இருப்பார்கள். அப்படி இருந்தால் முற்றும் துறந்த முனிவர் தான் உச்ச ஆன்மீக நிலையை அடைந்தவர். ஆனால் இல்லற வாழ்வில் ஈடுபட்டு கொண்டே கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டே குழந்தைகளை பெற்று எல்லோரையும் போல் இல்லறம் நடத்துகின்ற ஒருவரை எப்படி ஆன்மீகத்தின் தலைவராக உச்சநிலையில் வைத்து பார்க்க முடியும் என்று சொன்னால், அந்த வியப்பு அன்று வாழ்ந்த குறைஷி குலத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளுக்கும் இருந்தது. என்ன, இவர் நபியா? எங்களைப் போல் திருமணம் முடித்துக் கொள்கிறார், எங்களைப் போல் கடைவீதியில் நடமாடுகிறார், இவர் எப்படி நபியாக முடியும் என்று கேட்டார்கள். ஆனால் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லற வாழ்வில் ஈடுபடுவதற்கு இறைவன் பணித்திருக்கிறான் என்று சொன்னால், இல்லற வாழ்விற்கும் அவர்கள்தான் முன்மாதிரி என்பதனால் அவர்கள் நபி அவர்கள் துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இறைவன் ஏற்படுத்தவில்லை. எனவேதான் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அவர்களுக்கு மனைவிமார்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு குழந்தைகள், பேர குழந்தைகள் இருந்தன, அவர்களுக்கு சம்பந்திகள் இருந்தார்கள். அவர்களுடைய வாழ்வு முழுவதுமாக எப்படி ஒரு இல்லறத்தில் இருந்து அவர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தில் எப்படி ஒரு முன்மாதிரி, அதே போல் சமூகத்தில் அவர்கள் எப்படி ஒரு முன்மாதிரியாக இருந்தார்கள், சமூக வாழ்வில் அவர் எப்படி ஒரு அழகிய முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள், அதுபோல் அரசியல் வாழ்வில் அவர்கள் எப்படி முன்மாதிரியாக இருந்தார்கள். இன்னும் சொல்வதானால் பிறப்பு முதல் இறப்பு வரைக்குமாக எல்லா துறைகளுக்கும், எல்லா களங்களுக்கும், எல்லா காலங்களுக்கும் அவர்கள் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். ஒரு துறைக்கு ஒருவர் முன்மாதிரியாக இருப்பார்கள். நான் சொன்ன மாதிரி வாழ்வின் ஒரு பகுதி தலைவரை பின்பற்றலாம், ஆனால் அதே போல வாழ்வின் ஒரு துறைக்கு வழிகாட்ட வந்ததாக இருப்பார்கள். இலக்கியத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடியவருக்கு பொருளாதாரம் தெரியாது, பொருளாதாரம் தெரியக்கூடியவருக்கு அரசியல் தெரியாது, அரசியல் தெரிபவருக்கு ஆன்மீகம் தெரியாது, ஆன்மீகம் தெரிவதற்கு கல்வி தெரியாது. ஆனால் எல்லா துறைகளிலுமே உச்ச நிலையிலிருந்து அதற்கு வழிகாட்டுதலை வழங்கி இருக்கின்ற கூடிய ஒரு அழகிய முன்மாதிரி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி. இன்னும் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னவென்று சொன்னால், எத்தகைய உபதேசங்களையும் வழங்கி செல்லலாம். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் தான் எதற்கெல்லாம் முன்மாதிரியாக அவர்கள் போதனை செய்தார்களோ அதை நிகழ்த்தி காட்டினார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலே அதை நிரூபித்து காட்டினார்கள். செயல் வடிவமாக இருந்தார்கள். எதையெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் செய்தார்கள். உலக சரித்திரத்திலே தான் கொண்டு வந்த கொள்கையை கண்முன்னால் நிறுத்தி எதையெல்லாம் நான் ஒழிக்க வேண்டும் என்று விரும்பினேனோ அதையெல்லாம் ஒழித்து காட்டிய, எதையெல்லாம் நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்பினார்களோ அதையெல்லாம் நிலைநாட்டி காட்டிய ஒரே தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நீங்க வாழ்க்கை முழுவதும் எடுத்து பாருங்கள். அடிமை முறையை ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் குரல் கொடுத்தார்கள். தான் வாழுகின்ற காலத்திலேயே அடிமை முறையை ஒழித்து காட்டினார்கள். இறுதி பிரகடனத்தை படித்து பாருங்கள். இது இறுதி பிரகடனம் அல்ல, அவர்கள் எப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கி காட்டினார்கள் என்பதுதான். வட்டி இன்றோடு தடை செய்யப்படுகிறது, வட்டியை ஒழிக்க வேண்டும் என்றார்கள், ஒழித்து காட்டினார்கள். பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதை எதிர்த்தார்கள், அதை நிறுத்தி காட்டினார்கள். மதுவை ஹராம் என்று சொன்னார்கள், மதுவில்லாத சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள்.
எல்லாவற்றையும் அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்கள். அதே போல சில முன்மாதிரிகள் ஒரு நாட்டவருக்கு முன்மாதிரியாக இருப்பார், அந்த நாட்டுக்கு அந்த சூழ்நிலைக்கு முன்மாதிரியாக இருப்பார்கள், அந்த காலத்திற்கு முன்மாதிரியா இருப்பார். அந்த வருஷத்துக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அப்டேட் ஆயிடுச்சுன்னா ஒண்ணும் இல்லை. ஆனால் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எல்லா காலத்திற்கும் முன்மாதிரி தான். அவர்கள் தான். ஒரு 50 வருஷத்துக்கு யார் முன்மாதிரி? முன்னாடி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 1500 வருஷங்களாக அவர்களுடைய வாழ்வு என்று நபி என்று அறியப்பட்டதோ அன்றிலிருந்து இந்த உலகம் முடியக்கூடிய வரைக்குமாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவர்கள் தான் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள், இருக்கின்றார்கள், எல்லா நாட்டவருக்கும். அதனால்தான் சகோதர சமுதாய சொந்தங்கள் கேட்பார்கள், என்ன நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இங்கே பெரியார் போன்ற தலைவர்கள், அம்பேத்கர் போன்ற புரட்சியாளர்கள், மார்க்ஸ் லெனின் போன்ற உலகத் தலைவர்கள், எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாலும் நீங்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய முகமது நபியை ஏன் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று சொன்னால், முகமது நபி அவர்கள் அரபு தேசத்திற்கு மட்டும் வழிகாட்ட வந்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு மட்டும் முன்மாதிரிகள் அல்ல, மனித குலத்திற்கு வழிகாட்ட வந்தவர்கள். ஏன் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மட்டும் இந்த உலகம் முழுவதற்கும் வழிகாட்ட முடிந்திருக்கிறது, இந்த எல்லா காலங்களுக்கும் வழிகாட்ட முடிந்திருக்கிறது, எல்லா களங்களிலும் வழிகாட்ட முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் இறைவனின் தூதர் என்பதினால் தான். அதுதான் இறைவன் முக்காலமும் அறிந்தவன். எனவே அவர்கள் முக்காலத்திற்கும் பொருந்துகின்ற வழிகாட்டுதலை இறை தூதர் மூலமாக நிலைநாட்டினான். எனவே இறைவன் தன்னுடைய தூதரை ஒரு அழகிய முன்மாதிரியாக வாழ்க்கை பணிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி காட்டி அத்தகைய வாழ்வியல் முறையை நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்காக இறைவன் கட்டம் கட்டமாக பெருமானாரை வழிநடத்தி செல்கிறான். நபி என்றைக்கு நபியாக அவர்கள் இக்ரா ஓதுவீராக என்று தொடங்கப்பட்டதோ அந்த நாளிலிருந்து அவர்கள் மரணமடைகிற வரைக்குமாக, திருக்குர்ஆனுடைய இறுதியாக முழுமை படையக்கூடிய வரைக்குமாக அல்லாஹ் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேத வஹியின் மூலமாக வழிகாட்டி கொண்டே இருக்கிறார். எப்படி நீங்கள் நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எல்லாவற்றிலும் ஆகச் சிறந்த சவால் இது வெறும் போதனைகளாக நிகழ்த்தி காட்டாமல் அதை வாழ்ந்து காட்டுவதிலே மிகப்பெரிய வெற்றியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான். இப்போ ஒவ்வொரு துறையா நாம எடுக்கணும். இந்த தலைப்பை மிக விரிவாக பேச வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஒரு மகனாக எப்படி முன்மாதிரி பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகனாக, அப்துல்லா என்ற அந்த தந்தையை காணாத அந்த மகன் தந்தைக்கு செய்கின்ற கடமையை எண்ணி பார்த்தால் கண் கலங்கி விடுவீர்கள்.
ஆமீனா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய அன்னை 6 வயது வரைக்கும் தான் அன்னையின் முகம், அன்னையின் முகம் நினைவில் அழுந்த பதிவதற்கு முன்பே அவர்கள் மடிந்து விட்டாலும் கூட அவர்களுக்காக ஒரு அருமை பிள்ளையாக அந்த மண்ணறையில் நின்று இறை நிராகரிப்பாளர்களுக்கு மன்னிப்பில்லை என்ற போதும் என்னுடைய பெற்றோர்களுக்கு இறைவா நீ மன்னிப்பை வழங்குவாயாக என்று கலங்குகின்ற அந்த அருமையான ஒரு பிள்ளையாக எப்படி ஒரு நல்ல மகனாக இருந்தார்களோ அதே போல ஒரு பேரனாக அவருடைய வாழ்க்கை எப்படி பெருமிதமாக அப்துல் முத்தலிப்பின் முத்தான பேரராக அவர் எப்படி இருந்தார். தந்தைக்கு மகனாக மட்டுமல்ல, பெரிய தந்தைக்கு அந்த நிகழ்வை எண்ணி எண்ணி வியக்கின்றோம். எதிரி கூட்டம் வந்து சொல்கிறார்கள், உங்கள் மகன் முகமதை, உங்களுடைய சிறிய தந்தை முகமதை இந்த கொள்கையிலிருந்து பின்வாங்க சொல்லுங்கள் என்ற போது அந்த தந்தைக்கும் அவர்கள் முன்மாதிரியாக இருந்து சொல்கிறார்கள், வலக்கையில் சந்திரனும் இடக்கையில் சூரியனை தந்தாலும் கொள்கையில் உறுதியாக நிற்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை தலைவராக அன்றைக்கு பிரகடனப்படுத்திய அந்த பாங்கு எப்படி ஒரு பேரனாக, ஒரு மகனாக, எப்படி ஒரு தந்தையாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற ஒரு தந்தை உலகத்தில் யாருக்கும் இருக்க முடியாது என்று எண்ணக்கூடிய அளவிற்கு அன்பு மகள் ஃபாத்திமா தன்னுடைய இயலாமையை எடுத்து வந்து சொல்லுகின்ற பொழுதிலே எப்படி அந்த ஃபாத்திமாவை வழிப்படுத்தினார்கள், நெறிப்படுத்தினார்கள், அவர்களை உறுதிப்படுத்தினார்கள். தந்தையை தொல்லையை கொடுத்து எதிரிகள் பெரும் சோதனைக்கு உள்ளாக்கிய போது அந்த தந்தை மனம் துவண்டு வருகின்ற போதிலும் இறைவன் மீது கொண்ட அந்த பெரும் பிரியத்தை எப்படி ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகள் முன்னால் நிகழ்த்தி காட்டினார்கள் என்பது. எனக்கு சிரமமா இருக்கிறதே பாப்பா, எனக்கு கஷ்டமா இருக்கிறதே, வந்த அடிமைகள் ஒரு அடிமையை தரக்கூடாதா என்று கேட்டு வந்த அந்த பிள்ளையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கவில்லை. நீ போமா, நான் வாரேன். எப்படிப்பட்ட ஒரு தந்தை, எப்படிப்பட்ட ஒரு பிரியம், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஃபாத்திமாவிற்கும் அலிக்கும் இடையிலே அவங்க வீட்டுக்கு போறாங்க, உடனே பதில் சொல்லல. அவங்க வீட்டுக்கு போயிட்டு கணவரும் மனைவிக்கும் இடையிலே, பிள்ளை ஒரு பக்கம் மருமகன் ஒரு பக்கம், இடையில அமர்ந்து கொண்டு சொல்கிறார்கள், வேலைக்காரனை விட சிறந்த வேலைக்காரனை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். இந்த பயிற்சி என் பிள்ளைகளுக்கு நாம் வழங்க வேண்டிய பயிற்சி எத்தகைய இடர்கொண்ட சூழ்நிலையிலும் இறுதியாக உறுதியாக இறைவனை நீ பற்றி பிடித்துக் கொள், அதுதான் உனக்கு ஈடேற்றம் பெற்றுத் தரும். என் அருமை பிள்ளையே, இந்த செல்வமோ இந்த படிப்போ இந்த புகழோ இந்த உறவோ இதுவெல்லாம் நிலையானதல்ல. நிலையான மறுமைக்கு பக்கம் நீ திரும்ப வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு இரவும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் நீ ஓத வேண்டும். 33 தடவை, 33 தடவை, 33 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை. எப்படி ஒரு பயிற்சி.
இந்தா எடுத்துக்க அடிமை என்று கொடுப்பதல்ல, அவர்களை திடப்படுத்தினார்கள், அவர்களை ஆற்றுப்படுத்தினார்கள். எப்படி ஒரு மாமனாராக இருக்க வேண்டும். அந்த வரலாற்றை படிக்கும் போது அழாமல் படிக்க முடியவில்லை, கடக்க முடியவில்லை. ரபீ பின் ஆஸ் சொல்கிறார், எனக்கு கிடைத்த மாமனாரை போல உலகத்தில் வேறு எவருக்கும் அந்த மாமனார் கிடைக்க மாட்டார்கள். போர்க்களத்திலே 2 முறை பெருமானாரை எதிர்த்து நிற்க, மாமனார் களத்திலே மருமகன் எதிரியாக வரக்கூடிய ஒரு களத்திலே கற்பனை செய்து பாருங்க. பிள்ளை கட்டின மருமகன் எதிர, மாமனார் இந்த பக்கம், கைதியா மருமகன், அந்த தீர்ப்பை வழங்கக்கூடிய இடத்திலே மாமனார் மருமகனை பார்க்கிறார். உறவும் பாசமும் ஜைனபின் மீது வைத்திருந்தது பிரியமும். மருமகன் வரும்போது தோழரிடம் கேட்கின்ற அவர்கள்தான் தலைவர், அவர்கள்தான் டிசைடிங் அத்தாரிட்டி, அவர்கள்தான் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். தோழரிடம் ஒன்றை கேட்கின்றார்கள், உங்களுடைய அனுமதியுடன் நான் ஒரு காரியத்தை நிகழ்த்தலாமா? பெருமானாரை இதை நீங்கள் கேட்க வேண்டுமா? இல்லை, என்னுடைய மருமகன் ரபீ பின் ஆஸ் இன்றைக்கு பிணைய தொகையாக கொண்டு வந்தது என்ன தெரியுமா? என் அன்பு மனைவி கதீஜாவுடைய கழுத்தில் கிடந்த நகையை இந்த பிணை கைதியாக ஏற்றுக்கொள்வதற்கு, பிணை தொகையாக ஏற்றுக்கொள்வதற்கு இந்த பெருமானார் என்ற அந்த பெருமான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார்கள். என் அன்பு மனைவி கதீஜாவுடைய கழுத்தில் கிடந்த ஒரு நகையை அடமானம் வைப்பதா? இல்லை, இல்லை, அது கதீஜாவிற்கு இழைக்கின்ற பெரும் இடையூறாகிவிடக் கூடாது என்று கலங்குகின்ற அந்த பெரும் காதலும், அடைய கடையில் என் மனைவிக்கு நகை கொண்டு வைக்க மாட்டேன் சொல்றோம்ல, இந்த நகையை வைத்துக் கொண்டு நான் ரபீபின் ஆசை விடுவித்து விடலாமா? மீண்டும் சொல்கிறார், வெளியே சென்று மருமகனை அணைத்து சொல்கிறார். என்ன பேசினார்கள் வரலாற்றில் குறிப்பில்லை. 2 முறை நடக்கிறது, 2 முறை எதிர்த்து வருகிறார். மீண்டும் அவர் இஸ்லாத்தை தழுவதற்கு சொன்னது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டினார், அவருக்கு நான் கொடுத்த இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறேன். அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் இந்த இறை தூதரை ஏற்றுக்கொண்டேன், அந்த இறை தூதர் சொன்ன அந்த ஓரிரைவனை ஏற்றுக்கொண்டேன். அதை போல ஒரு மருமகன், ஒரு நல்ல சம்பந்தியாக எப்படி இருந்தார்கள். உமர், உஸ்மான் இவர்களெல்லாம் சம்பந்தியா எல்லாம். மருமகன் வரும்போது ஒரு மாமனார் எப்படி இருக்கணும்? எல்லா தோழர்களும் வரும்போது அப்படி உட்காருவாங்க. உஸ்மான் வரும்போது காலை கொஞ்சம் சரி செய்வாங்க பெருமானார். கொஞ்சம் இந்த துணி அப்படி சரியா தான் இருக்கும் கொஞ்சம். ஏன் யார சொல்லலாம், உஸ்மான் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உடையவர், அவருக்கு நான் தருகின்ற கண்ணியம் என்ன ஒரு வாழ்க்கை. இப்படி இல்லறத்தில் பெருமானாருடைய அந்த ஒரு மருமகனாக, ஒரு சம்பந்தியாக, ஒரு மாமனாராக, ஒரு பாட்டனாராக எப்படி இருக்க வேண்டும். விளையாட்டு போல பிள்ளைகளே பேரித்தங்கனிகளை எடுத்து வாயில போட்டதும் அதை விரலை விட்டு எடுத்து இதெல்லாம் துப்பு, இதெல்லாம் பைத்துல் மால்ல உள்ளதுப்பா, நீ சாப்பிடக்கூடாது. பேரப்பிள்ளை வாயில் இருந்து ஆசியா வைத்த அந்த பேரித்தங்கனிகளை விரலால் பறித்து அவர்களை பயிற்றுவிக்கின்ற ஒரு பாட்டனார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு குடும்பத் தலைவராக அவர்கள் எப்படி பரிணமித்தார்கள். எல்லாவற்றிலும் சிறப்பாக ஒரு மனிதன் நீதியா நடக்கிறான்னா யார், எப்படி நீதி, அதுக்கான அளவுகோல் என்ன தெரியுமா? ஒரே ஒரு அளவுகோல் தான் இஸ்லாம் சொல்கின்ற அளவுகோல், மிக முக்கியமான அளவுகோல். நீங்க நீதியா நடக்கணுமா? ஒன்றுக்கும் அதிகமான மனைவியை கட்ட வேண்டும் என்று சொன்னால், 2 மனைவி, 3 மனைவி, 4 மனைவி கட்டணும்னா ஒரு நிபந்தனை, கண்டிஷன். சரியா நீதியா உன்னால் நடக்க முடியும்னா கட்டு, கல்யாணம் முடியும்னு சொல்ல அது இல்ல, அந்த கண்டிஷன் தான் ரொம்ப முக்கியம். இஸ்லாம் வந்து அப்படியே போற போக்கில் அதை செய்ய, இதை செய்ய, இந்த கண்டிஷன். உன்னால் 2 மனைவி கட்ட முடியும் விரும்புறேன்னா 2 பேர்ட்ட நீதமா நடக்க முடியுமா? அந்த கண்டிஷன் உனக்கு ஓகேவா? முடியும்டா கல்யாணம் பண்ண, இல்லாட்டா கல்யாணம் பண்ணாத. 2 மனைவிட்டு ஒருத்தன் கல்யாணம் பண்றான்னா அவன் நீதியானவன் அர்த்தம். கரெக்டா இருப்பான். முதல் மனைவிட்டையும் கரெக்டா இருப்பான், ரெண்டாவது மனைவிட்டையும் கரெக்டா இருப்பான். காசு கொடுக்கல் வாங்கல், நேரம் ஒதுப்பது, கவனிப்பு. அப்போ ஒருவர் 2 மனைவிட்டையே நடப்பதா இருந்தா நீதி என்று சொன்னால், ஒரே நேரத்தில் இத்தனை மனைவியுடன் பெருமானார் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் உலகத்தில் ஒப்பற்ற இணையற்ற நீதியின் அரசராக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதற்கான அற்புதமான சான்று பெருமானார் அவர்களுடைய இந்த பலதார மணத்தை மட்டும் ஒருவர் ஆய்வு செய்தால் அவர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார், பெருமானாரை பெரும் தலைவராக ஏற்றுக்கொள்வார். மனைவிமாருடைய நாள் வந்தால் அந்த மனைவிமார்கள் சொல்கின்றார்கள், எங்களுடைய நாள் வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்திலே இயலாமையில் இருக்கும் போது எங்களிடம் அனுமதி கேட்டு விட்டு செல்வார்கள் என்று சொன்னார். அந்த நீதிக்கு இணையான நீதி. ஒரு நல்ல கணவர். இதற்கு மேல் மனைவிமாரிடம் எப்படி சண்டை, அதுல குர்ஆனுடைய வசனம் எல்லாம் எவ்வளவு தூரம் இறங்கி இருக்கிறது என்பதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாமே தனி தலைப்பாக எடுத்து பேச வேண்டும். ஒரு நல்ல இறையடியார் எப்படி இருக்க வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டது நான் தலைவர், நான் ஆட்சியாளர் என்ற அடையாளங்களை விட நான் அன அப்துல்லா, நான் இறை அடிமை என்று அடையாளப்படுத்தினார். அன ரசூலுல்லாஹ், நான் இறை தூதர். இந்த இரண்டு விசிட்டிங் கார்டுல இந்த ரெண்டு தான் இருக்கு, வேற எந்த அடையாளமும் இல்லை. அப்போ நான் எப்படி ஒரு இறை அடியான் இறைவனுக்கு எப்படி உண்மையான அடியானாக திகழ்வது என்பதற்கான மாடல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. எப்படி ஒரு இறை அடியானாக இருக்க வேண்டும், எப்படி நல்ல உபகாரியாக இருக்க வேண்டும், ஒரு நல்ல நண்பர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் எப்படி இருக்க வேண்டும். உலக சரித்திரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதனாலதான் சீடர்கள் கிடையாது, ஊழியர்கள் கிடையாது, தொண்டர்கள் கிடையாது, சஹாபி தோழர்கள். எல்லா தோழர்களையும் மதித்தார்கள், எல்லா தோழர்களுக்கும் சமமாக பாசத்தை பங்கு வைத்தார்கள் என்று அந்த தோழர்கள் விரும்புகின்ற அளவிற்கு அவர்களிடம் தோழமை பாராட்டினார்கள்.
எனக்கு தான் பெருமானார் ரொம்ப விருப்பமானவர், எனக்கு விருப்பமானவர், எனக்கு தான் பாசம் என்று எல்லோரும் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு முன்மாதிரி. ஒரு தோழராக பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பது தனித்தலைப்பு. ஒரு நல்ல வணிகர் எப்படி இருக்க வேண்டும், வியாபார ஒழுங்குகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல். ஒரு நல்ல போர் தளபதி எப்படி இருக்க வேண்டும், என்ன மாதிரி முடிவெடுக்க வேண்டும், எப்படி அந்த போர்க்களங்களில் உறுதியாக நிற்க வேண்டும். இன்றைக்கு பன்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இடர்பாடான ஒரு சூழ்நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில், சிறுபான்மையர் மீது கொடுமைகள் கட்டவிழ்த்துப்படக்கூடிய சூழ்நிலையில் பெருமானாருடைய அழகிய முன்மாதிரியை நாம் கைக்கொள்ள தவறிவிட்டோம். அவர்கள் எப்போதெல்லாம் இந்த சோதனைகளுக்கு ஆளாகினார்கள், அவர்களுடைய பொறுமையின் மூலமாகவும் விவேகத்தின் மூலமாகவும் அவர்கள் மிக நுட்பமான காரியங்களை ஆற்றினார்கள். இதயங்களை சுண்டி இழுத்தார்கள். எதிரிகளையும் தனதாக்கிக் கொண்ட தலைவர் உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. நீங்க ஆழமாக படித்து பாருங்கள். எதிரிகளையும் நண்பனாக்கி கொண்டவர், எதிரிகள் எல்லா எதிரிகளையுமே தன்னதாக்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த ஆற்றல், அப்ப அந்த நீதி, அந்த பன்மை சமூகத்தில் எதிர்த்து வந்தவர். என்னை கொலை செய்யதான் வர்றார், வாழேந்தி என்னை கொலை செய்ய வேண்டும் என்பதை லட்சியமா வருகிறார். ஆனால் அவர் எனக்காக உயிரே கொடுப்பதற்கு தயாராகிறார் என்று சொன்னால் இந்த மனமாற்றத்தை நிகழ்த்திய மந்திரம் எது? எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பன்மை சமூகத்தில் எப்படி இடர்பாடான சூழ்நிலைகளில், சோதனைகளில் முஸ்லிம் சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக சகோதர சமுதாய சொந்தங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி. எப்படி அவர்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இன்னும் சொல்வதானால் எதிரிகளுக்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. எதிரிகள் அவர்களை முன்மாதிரியாக எப்படிப்பட்ட ஒரு நெஞ்சிரம் கொண்ட வீரராக இருந்தாலும் அதில் கருணையும் அன்பும் எப்படி வழிகிறது என்பதை சொல்லி காட்டக்கூடிய ஒரு எதிரிகளுக்கும் அவர்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். அந்த முன்மாதிரி அவர்கள் கை கொண்டார்கள். மரணத்திலும் ஒரு முன்மாதிரி. எப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்திலிருந்து மரணமடைய வேண்டும், நமக்கு மரணம் எப்படி வரும்? வீதியிலா, சாலையிலா, மருத்துவமனையிலா, எப்படி, எங்கே, எந்த நிமிடம், எப்படி நாம் மரணம் படப் போகிறோமோ தெரியவில்லை. ஆனால் மனைவியின் மடியிலே தலை சாய்த்து பெரும்பிரியத்துடன் அந்த என்னுடைய உற்ற தோழனான இறைவனிடம் செல்லப் போகிறேன் என்ற அந்த நிலையிலே தொழுகை தொழுகை என்ற அந்த பெரும் ஆவலையும் காதலையும் சொல்லி சென்ற ஒரு மரண வாழ்க்கை. மரணத்திலும் அவர்கள் தான் முன்மாதிரி, மரணத்திற்கு பின்னாலும் அவர்கள் தான் முன்மாதிரி என்பதை சொல்கிறார்கள். மரணத்திற்கு பின்னால் அந்த சுவனத்திலே இந்த முகமது எப்படி இருப்பேன் தெரியுமா? என்னோடு இருக்கக்கூடியவர்கள் இங்கே எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அனாதைகளை பராமரித்தவர்கள் நானும் அவர்களும் இப்படி இருப்போம்.
அங்கே நான் உங்களுக்கு முன்மாதிரியா இருக்க போகிறேன். அந்த நீதிமன்றத்திலே ஒரு முஸ்லிமுக்கு எதிராக ஒரு முஸ்லிம் அல்லாதவர் வழக்கு தொடுகிறார் என்று சொன்னால் யாரிடம் நீதி இருக்கிறதோ அவர் பக்கம் நின்று நான் தீர்ப்பு வழங்குவேன் என்று சொல்கிற முன்மாதிரி. எனவே பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகிய முன்மாதிரி என்பது உரையின் மூலமாக எண்ணிக்கை எண்ணிக்கை கேட்டு செல்கின்ற ஒரு முன்மாதிரி அல்ல, பின்பற்றத்தகுந்த முன்மாதிரி. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் யாராக இருந்தாலும் மகனாக, தந்தையாக, சம்பந்தியாக, கணவனாக எப்படி இருந்தாலும் நீங்கள் பெருமானாரிடம் திரும்புங்கள். நீங்கள் ஆசிரியராக, நீங்கள் மாணவராக, நீங்கள் வணிகராக, நீங்கள் தலைவராக, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் பெருமானாரிடம் திரும்புங்கள். சகோதர சமுதாய சொந்தங்களே, உங்களுக்கு பெருமானாருடைய பெருவாழ்வில் மிகப்பெரிய படிப்பினைகள் இருக்கிறது. ஒரு நல்ல சமுதாயம் எப்படி திகழ வேண்டும் என்பதற்கான ஆற்றலுக்கு மிக்க ஒரு முன்மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கி சென்றிருக்கிறார்கள். அதை எண்பித்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த பெருவாழ்விற்கு திரும்புவோம் என்பதுதான் இந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்கின்ற உறுதிப்பாடாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற அந்த பாங்கோடு அவருடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி செயல் சான்று வழங்கக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அதற்கு இந்த உரையும் இந்த நிகழ்வும் இந்த காலமும் துணை புரிவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து இந்த அளவோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.